பிரான்சில் சுவாச பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட பத்து நோயாளிகளில் ஆறு பேரின் உடல்நிலை மோசமடைந்து வருவதாக பிரெஞ்சு சுவாச சுகாதார சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த வசந்த காலத்தில் எண்ணூற்று நாற்பத்தோரு நோயாளிகளிடம் நடத்தப்பட்ட சோதனையில் பராமரிப்புக்கான அணுகலில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தாழ்வுகள் இருப்பது தெரியவந்தது. கணக்கெடுக்கப்பட்ட நோயாளிகளில் அறுபது சதவீதமானோர் தங்களது உடல்நிலை மோசமடைந்து வருவதாக கூறினர். ஐந்து நோயாளிகளில் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கிட்டத்தட்ட பாதி பேர் நுரையீரல் நிபுணரை பார்ப்பதற்கான காத்திருப்பு நேரங்கள் மிக நீளமாக இருப்பதாக கருதுகின்றனர். வெறும் பன்னிரண்டு சதவீதமானோர் மட்டுமே சிகிச்சை கல்வி திட்டங்களில் பங்கேற்கின்றனர். இது கவலையளிக்கும் புள்ளி விவரங்கள் என சங்கத்தின் தலைவரான நுரையீரல் நிபுணர் கூறினார். பல நோயாளிகள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ள விடப்படுகின்றனர். அவர்கள் சிகிச்சை பெற வேண்டியவர் துன்பத்தில் உள்ளனர். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என அவர் குறிப்பிட்டார். உலக சுகாதார அமைப்பின் தகவலுக்கமைய சுவாச நோய்கள் அல்லது உலகளவில் மரணத்திற்கான காரணங்களில் நான்காவது இடத்தில் உள்ளன. இரண்டு நோயாளர்களில் ஒருவர் பதற்றம் அல்லது தனிமையால் பாதிக்கப்படுகிறார். நோயாளியின் சுய மேலாண்மையின் ஊக்குவித்தல், சுகாதார நிபுணர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், கட்டமைக்கப்பட்ட சுகாதார பாதையை வலுப்படுத்துதல், சுவாச மறுவாழ்வு மற்றும் சிகிச்சை கல்வி வசதிகள் நாடு முழுவதும் அனைவருக்கும் அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.